எல்லோருக்கும் வணக்கம். Homeopathy ஆர்கனிலிருந்து 31வது கோட்பாடினை பார்க்கலாம். இதுவும் ஒரு புதிய கருத்தினை இங்கு கொண்டு வருகிறார். மிகவும் சுருக்கமாக சொல்லப்போனால் மிகவும் விவரமாக கொஞ்சம் குழப்பி குழப்பி எழுதியிருக்கிறார். புரிந்து கொள்வதற்கு கடினமானதாக இருக்கிறது. ஆனால் இதன் சாராம்சம் என்னவென்றால், நோயினை தரும் தீய சக்திகள் எல்லா நேரத்திலும் எல்லா உடலிலும் தீமையை நோயினை உருவாக்குவதில்லை. நோயினை தரும் தீய சக்திகளால் எல்லா நேரத்திலும் எல்லா உடலிலும் நோயினை உருவாக்க முடியாது என்கிறார் இந்த கோட்பாடு. இது ஒரு உதாரணத்தின் மூலம் விளக்கலாம். மலேரியா நோயை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக நமக்கு எல்லோரும் தெரிந்தது, கொசு கடித்தால் மலேரியா வரும் என்று. அப்படி என்றால் இன்று ஒருவனுக்கு மலேரியா இருக்கிறது, அவனை 5 கொசுக்கள் கடிக்கின்றன. அந்த கொசுக்கள் வெளியே போய் அடுத்த நாள் 5 பேரை கடிக்கும். அப்படின்னா அடுத்த நாள் 5 + 1 6 பேருக்கு மலேரியா இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்த நாள் ஒவ்வொருவரையும் 5 கொசுக்கள் கடித்தால் 6 × 5 30 பேருக்கு மலேரியா வர வேண்டும் என்று இந்த கணக்கில் மலேரியா ஆரம்பித்தால் நாடு முழுவதும் மலேரியா, எல்லோருக்கும் மலேரியா இருக்கும். ஆனால் அப்படி மலேரியா வருவதில்லை. மலேரியா கொசு கடித்த அனைவருக்கும் மலேரியா வருவதில்லை. ஒரு சிலருக்கு வருகிறது, பலருக்கு வருவதில்லை. 100க்கு 1-2 பேருக்கு வரலாம், 98 பேருக்கு வருவதில்லை. அந்த 98 பேருக்கும் 2 பேருக்கும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அந்த வித்தியாசம்தான் நோய். மலேரியா கடிப்பது நோய் அல்ல. இதைத்தான் இந்த தத்துவம் சொல்கிறது. நோயை தரும் தீய சக்திகள் எல்லா நேரத்திலும் எல்லா உடலிலும் நோயினை உருவாக்குவதில்லை என்கிறார் எனிமான் அவர்கள். இது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நோயின் தீய சக்திகள் யாரின் உடலில் புகுந்தால் அந்த உடலிற்கு நோய் வருமோ அந்த உடலுக்கு மட்டும்தான் நோய் வரும். எல்லா உடலுக்கும் நோய் வராது, எல்லா நேரங்களிலும் நோய் வராது. நோய் வருவதற்கான ஏற்பட்ட சூழல் அந்த உடலில் இருக்க வேண்டும். அதுதான் அந்த சூழல், அந்த மாறுபட்ட நிலை. மற்ற நல்லா நல்லா திடமாக ஆரோக்கியமாக இருப்பவர்கள் உடலிற்கும் அந்த மாறுபட்ட உடலிற்கும் உள்ளதே நோய் எனப்படுகிறது. தீய சக்திகள் எல்லாரையும் எல்லா நேரத்திலும் பாதிப்பதில்லை என்கிறது இந்த கருத்து. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.